ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி நம்ம கிச்சனில் ஒரு சூப்பரான டிஃபன் சாம்பார் தான் பார்க்க போகிறோம். இட்லி தோசைக்கு சூப்பரான காம்பினேஷனில் பருப்பு இல்லாமல் மஞ்சள் பூசணிக்காய் வச்சு இந்த சூப்பரான டிஃபன் சாம்பார் செய்ய போகிறோம். சீசனில் மஞ்சள் பூசணிக்காய் கிடைக்கும்போது கண்டிப்பாக இது போல் ட்ரை பண்ணி பாருங்கள். நிறைய ஹோட்டல்ஸில் பருப்புக்கு பதிலாக இந்த மஞ்சள் பூசணிக்காய் சேர்த்தும் செய்வாங்க, டேஸ்ட்டும் நல்லாயிருக்கும். வாங்க இந்த சூப்பரான டிஃபன் சாம்பாரை நம்ம எப்படி செய்யலான்னு பார்க்கலாம். இதுக்காக நான் இன்றைக்கி மஞ்சள் பூசணிக்காய் எடுத்துருக்குறேங்க. ஒரு நூற்றம்பது கிராம் அளவுக்கு பூசணிக்காய் வாங்கிட்டு நான் அதை வந்து நல்லா தோல் சீச்சிட்டு நமக்கு தேவையான அளவு சைஸில் கட் பண்ணி தண்ணியில் போட்டு வச்சுருக்கேன். இதை நல்லா அலசி எடுத்துக்கலாம். குக்கர் எடுத்துக்கலாங்க. குக்கரில் நம்ம எடுத்து வச்சுருக்க மஞ்சள் பூசணிக்காவை சேர்த்துக்கலாம். ரெண்டு பச்சை மிளகாவை நான் முழுசாக சேர்த்துக்கிறேன். டிஃபன் சாம்பாரை பொறுத்த வரைக்கும் சின்ன வெங்காயம் சேர்க்கும் போது தான் டேஸ்ட்டு சூப்பராக இருக்கும். நான் ஒரு பதினஞ்சு சின்ன வெங்காயம் நான் எடுத்துக்கிறேன். ஒரு பத்து பல் பூண்டு தோல் உரித்து ரெண்டையுமே சேர்த்துக்கலாங்க. தக்காளி நான் அஞ்சு தக்காளி, சின்ன சைஸ் தக்காளி அஞ்சு தக்காளி கட் பண்ணி போட்டுக்கிறேன். சாம்பார் தூள் சேர்த்துக்கிறேன். சாம்பார் தூள் உங்கள் காரத்துக்கு ஏற்ற மாதிரி சேர்த்துக்கோங்க. நான் இன்றைக்கி மூணு ஸ்பூன் அளவுக்கு சேர்த்துருக்கேன் சாம்பார் தூள். தனி மிளகாத்தூள் ஒரு ஸ்பூன் அளவுக்கு சேர்த்துருக்கேன். தேவையான அளவு தண்ணி ஊற்றிக்கலாங்க. காய் மூழ்கிற அளவுக்கு தண்ணி ஊற்றிட்டு தேவையான அளவு உப்பும் சேர்த்துக்கலாம். அரை ஸ்பூன் அளவுக்கு சேர்த்துக்கிறேன். பெருங்காயத்தூள் ஒரு அரை ஸ்பூன் அளவுக்கு சேர்த்து இப்போ குக்கரை மூடி போட்டு ஒரு அஞ்சு விசில் விட்டிங்கன்னா நல்லா பூசணிக்காய் வெந்து வந்துடும். இப்போ நம்ம தாளிப்பு ரெடி பண்ணிக்கலாம். இந்த பக்கம் விசில் வரட்டும். ஸ்டவ் ஆன் பண்ணி கடாய் வச்சுக்கலாம். கடாயில் ஒரு நாலு ஸ்பூன் அளவுக்கு ஆயில் சேர்த்துக்கலாங்க. ஒரு ஸ்பூன் கடுகு உளுந்தம் பருப்பு சேர்த்து வெடிக்க விட்டுக்குங்க. அரை ஸ்பூன் வெந்தயம் சேர்த்துக்கலாம். ஒரு கொத்து கருவேப்பிலை. அவ்வளோதாங்க இதோடைய தாளிப்பு. இப்போ பாருங்கள், குக்கர் அஞ்சு விசில் வந்து விசில் அடங்கினதுக்கப்புறமா ஓப்பன் பண்ணியாச்சு. இது போல் ஒரு பருப்பு மத்தை வச்சு நல்லா கடைஞ்சி விட்டுக்கலாம். பருப்பு மத்தில் கடைஞ்சி செய்யும்போது டேஸ்ட்டு சூப்பராக இருக்கும். கண்டிப்பாக இது மாதிரி செஞ்சு பாருங்கள். இப்போது நம்ம அந்த பூசணிக்காயிலேருந்து ஃபில்ட்ரு பண்ணி கொஞ்சம் தண்ணி தனியாக எடுத்து வச்சுருந்தோம், அதையும் இதோட சேர்த்துக்கலாம். தாளிப்பையும் சேர்த்துக்கலாம். கொஞ்சம் கொத்தமல்லி தழை சேர்த்துக்கலாம். அவ்வளோதாங்க. இது அப்படியே ஸ்லோ ஃப்ளேமில் ஒரு பத்து நிமிஷம் கொதிக்க விட்டிங்கன்னா கம கமன்னு பூசணிக்காய் டிஃபன் சாம்பார் ரெடி ஆயிரும். மஞ்சள் பூசணிக்காய் டிஃபன் சாம்பார் சூப்பராக சாம்பார் நல்லா கொதிக்க ஆரம்பிச்சிருச்சு பாருங்கள். ஒரு பத்து நிமிஷம் லோ ஃப்ளேமில் வச்சு எடுத்திங்கன்னா நல்லா சூப்பராக டேஸ்ட்டாக நல்லா மணமாக ஒரு மஞ்சள் பூசணிக்காய் சாம்பார் ரெடி ஆயிடுச்சுங்க. டிஃபனுக்கு வச்சு சாப்பிட ரொம்பவே அல்டிமேட்டாக இருக்கும். இட்லி தோசைக்கு வச்சு சாப்பிட நல்லா சுட சுட நாலு இட்லி வச்சு அதோடு அதுக்கு மேலே இந்த சாம்பாரை மூழ்கிற அளவுக்கு ஊற்றி சாப்பிட்டிங்கன்னா சொல்லவே வேண்டாம், அந்த அளவுக்கு டேஸ்ட்டாக இருக்கும். கண்டிப்பாக இது போல் ஒரு தடவை மஞ்சள் பூசணிக்காய் கிடைக்கும்போது டிஃபன் சாம்பார் ட்ரை பண்ணி பாருங்கள். இந்த வீடியோ பிடிச்சதுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. அடுத்த வீடியோவில் பார்க்கலாம். பாய்.